ஒரு நாள் இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்து, இப்னு மசூதே, திருக்குரானை எனக்கு முன்னால் ஓதி காட்டுங்கள், ஓதுங்கள் என்று சொன்னார். இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், உங்களுக்கே திருக்குரான் இறங்கி இருக்கும் பொழுது உங்களுக்கு முன்னால் நான் ஓதி காட்டவா என்றார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுதார்கள். எதற்காக? தனக்கு 10க்கும் மேற்பட்ட மனைவி இருக்குதே, குடும்பம் நடத்துறதுக்கு என்ன வழி நினைச்ச அல்லாஹ்வுடைய ரசூல் அழுத ஒரு சம்பவத்தை கூட நீங்க பார்க்க முடியாது. அதெல்லாம் அல்லாஹ் பார்த்துக்குவான். தன்னுடைய மக்களுடைய எதிர்காலம் என்ன ஆவது அதை நினைச்ச ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழல. இருப்பதற்கு வீடு இல்லையே, நின்று தொழுதால் தலையெல்லாம் வெளியே தெரிகிறதே, சுஜூதுக்கு போனால் குறுக்கிலே மனிதர்கள் படுத்தால், மனைவிமார்கள் படுத்தால் தலையை கொண்டு போய் காலிலே சுஜூது செய்யும் போது சுஜூது செய்கிற இடத்தில் குறுக்கே படுக்கிற மனிதருடைய கால் பட்டு விடுகிற அளவுக்கு வீடு குறுகலாக இருக்கிறதே, வசதி வாய்ப்பை பெருக்க என்ன வழி? அல்லாஹ்வுடைய ரசூல் அதுக்கெல்லாம் அழுவலைங்க. இப்னு மசூத் ஓத சொன்னார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்னு மசூத் ஓத ஆரம்பித்தார். சூரத்து நிசா 4வது அத்தியாயத்தை ஓத ஆரம்பித்தார் இப்னு மசூத். ஓத ஆரம்பித்த உடனே ஒரு கட்டம் வரும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்னு மசூதை ஓதுவதை நிறுத்துங்கள் என்று சொன்னாராம். நான் அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்ன உடனே நான் நிறுத்திவிட்டு அல்லாஹ்வுடைய ரசூலை அப்படியே தலையை உயர்த்தி பார்த்தால் மல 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 என ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுதார்கள். ஏன் அழுதார்கள்? என்ன காரணம்? அந்த 4வது அத்தியாயத்தினுடைய 41வது வசனத்தில் ஒரு வாசகம் வருகிறது. ஃபகைஃப இதா ஜினா மின் குல்லி உம்மத்தின் பிசஹீதின். நபியே, ஒவ்வொரு கூட்டத்தினரையும் அவரவர்களுடைய சாட்சியங்களோடு நாம் மறுமையில் கொண்டு வரும் பொழுது இவர்களுக்கு சாட்சியாக உம்மை நாம் கொண்டு வந்தால் எப்படி இருக்கும் என்கிற வசனம் வந்த உடனே நம்ம அல்லாஹு தாலா மறுமை நாளில் சாட்சியா நிறுத்த போறான் இந்த சமுதாயத்திற்காக வேண்டி அழுக ஆரம்பித்தார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப குர்ஆனுடைய வசனங்களை கேட்டு யாருக்கு குர்ஆனுடைய வசனம் இறங்கியதோ அவராலேயே தாங்க முடியவில்லை. அவரை குறித்து சொல்லும்போது, மறுமையை குறித்து சொல்லும்போது, நரகத்தை குறித்து சொல்லும்போது அவராலேயே தாங்க முடியாமல் அழுதிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதச் சொன்ன அந்த இப்னு மசூத் யார் தெரியுமா? யார் தெரியுமா? உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலத்தில் ஒரு நபித்தோழர் வந்து உமர் அவர்களிடத்திலே சொல்லுகிறார்கள், உமர் அவர்களே, நான் ஒரு மனிதரை பார்த்தேன், ஒரு நபித்தோழரை பார்த்தேன். அவர் திருக்குரானை தான் மனனம் செய்த திருக்குரானை மக்களுக்கு ஓதுவது மட்டுமல்ல, அவர் கைப்பட எழுதி பிரதி எடுத்துக் கொண்டிருக்கிறார் என்று சொன்ன உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய கழுத்து நடம்பு புடைக்கக்கூடிய அளவுக்கு கோபம் கொந்தளிக்க எழுந்து கர்ஜித்தார். யார் அந்த மனிதர் என்று கேட்டார். உடனே அந்த நபித்தோழர் சொன்னார், வேறு யாரும் அல்ல, அவரை மக்கள் இப்னு மசூத் என்று சொல்லுகிறார்கள் என்று சொன்ன உடனே உமர் அவர்கள் பயந்து போய் கொஞ்சம் கொஞ்சமாக கோபத்தை தணித்துக் கொண்டு சொன்னார், இப்னு மசூதை விட திருக்குரானோடு தொடர்புடைய நன்மக்கள் வேறு யார் இருக்க முடியும் என்று கேட்டார்கள். அவருக்கு முழு உரிமை உண்டு, பிரதி எடுக்க, மக்களுக்கு போதிக்க, மனனம் செய்ய முழு உரிமையும் தகுதியும் அவருக்கு உண்டு என்று சொன்னார்கள்.